சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, சின்ன பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அவ்வளோவா கசப்பும் இருக்காது. கசப்பு இல்லாமல் நல்லா சுவையாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இதோட பேருன்னு பார்த்தீங்கன்னா மிதி பாவக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, குமிட்டி பாவக்கான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி. இதெல்லாம் வந்து படிக்கணக்கில் தான் தருவாங்க. இது எனக்கு ஒரு படி வந்து 50 ரூபான்னு கிடச்சிது. நான் மதுரைக்கு போயிட்டு வந்தேன் நேற்று. போயிட்டு வரும்போது நான் இதை வாங்கிட்டு வந்தேன். எப்போ நான் மதுரைக்கு போனாலும் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வருவேன். ரொம்ப அந்த அதாவது இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் கிடைக்காது அவ்வளோவா. ஆனால் மதுரை பக்கம் பார்த்திங்கன்னா கிராமங்கள்லேருந்து நிறைய விவசாயிகள் கொண்டு வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதை வாங்கிட்டு வந்து செய்யறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாட்டி நான் வாங்கிட்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காய், மிதி பாவக்காய் தான். இதை வச்சுட்டு தான் நான் வந்து ஒரு அருமையான ஒரு மசாலா பொரியல் மாதிரி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இந்த பாவக்காய் வந்து கசப்பு சுவை அவ்வளோவா இருக்காது. இந்த காம்பு பகுதியும் தண்டு பகுதியும் எடுத்துருங்க. இதை நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க விதையோடையே செய்யலாம், ஏன்னா பிஞ்சாக தான் இருக்குன்றதுனால இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே போட்டு அலசிடலாம். பாருங்கள், அலசும் போது நம்ம இந்த மாதிரி அலசும் போது என்னாகும், அப்படி சப்போஸ் முத்துனதாக இருந்ததுன்னா அந்த விதையெல்லாம் கீழே நின்றுக்கும். நம்ம அப்படியே எடுத்து நம்ம போட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து இந்த விதையோடு இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வறுத்து சாப்பிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. பாருங்கள், இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் போட்டுக்கலாம். 3 பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்குவோம். இதிலே கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை இலை கூட போட்டுக்கோங்க.
பொடி பண்ணிட்டு வந்துடலாம், தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இந்த பாவக்காய்க்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ எண்ணெய் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஜீரகம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சுட்டு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு கால் சட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சிருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். சின்ன தக்காளி தான், தண்ணி இல்லாமல் இதை அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், கலருக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பாவக்காய் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியே இதெல்லாம் வேகிறதுக்கு போதும். ஒரே ஒரு ஆவியிலேயே இது நல்லா வெந்துடும். அதனால் இது அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்ப்போம். நம்ம தண்ணியே ஊற்றலைல, நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு பாருங்க. இந்த தக்காளியோட எசன்ஸ்லேயே நல்லா வெந்துருச்சு, அடியும் பிடிக்காது. இதை வந்து நல்லா ஃபுல்லாக வதக்கி எடுக்கணும். இப்போ பாருங்க, இப்போ இந்த வேர்க்கடலை, அதுக்கப்புறமா தேங்காய், பூண்டு எல்லாமே லேசாக பொடி பண்ணியிருக்கோம்ல, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதையுமே எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு பச்சை மிளகாயை நாலாக கீறி இருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வதக்காமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிறது மட்டும் நல்லா ஒரு மாதிரி கலர் மாதிரி நல்லாயிருக்கும், மேலே இருக்கிறதெல்லாம் கசந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வைக்கணும். இந்த வெங்காயத்தோடு அப்படியே இந்த பாவக்காயை எடுத்து சாப்பிடும் போது தான் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த வேர்க்கடலை ஃப்ளேவர் எல்லாமே சேர்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இறக்க போகிற டைமில் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
பாருங்க, சூப்பராக பாவக்காய் மசாலா வறுவல் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம், சின்ன பசங்களும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு கசப்பே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.